வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. உள்ளூராட்சி சபை தேர்தல் வாக்குமூல வாக்களிப்பு திகதி அறிவிப்பு. மூன்று நாள் விசேட டெங்கு ஒழிப்பு நாளாக அறிவிப்பு. நீர் நிரம்பிய பவுசர் பள்ளத்தில் வீழ்ந்து உயிரிழப்பு. குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வந்த நாற்பது பேர் போலீசாரால் கைது. நியூசிலாந்தின் தெற்கு தீவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குப்பதிவு ஏப்ரல் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் திகதிகளில் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. ஆரம்பத்தில் திட்டமிடப்பட்ட நாட்களில் தபால் வாக்குமூலம் பதிவு செய்ய முடியாதவர்களுக்கு மாற்று திகதிகள் ஏப்ரல் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஆணையத்தின் தலைவர் தெரிவித்தார். டெங்கு தடுப்பு திட்டம் கொழும்பு, கம்பகா, களுத்துறை, ரத்தினபுரி, மட்டக்களப்பு, திருகோணமலை, மாத்தளை மற்றும் மாத்தறை மாவட்டங்கள் போன்ற அதிக நுளம்புகள் பெருகும் பகுதிகளில் கவனம் செலுத்தும். இலங்கையின் பல பகுதிகளில் அவ்வப்போது பெய்யும் மழை காரணமாக டெங்கு அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு எச்சரித்துள்ளது. வீடுகள், பாடசாலைகள், பணியிடங்கள், தொழிற்சாலைகள், வழிபாட்டுத் தலங்கள் மற்றும் பொது இடங்கள் ஆகியவை டெங்கு தடுப்பு திட்டத்தின் கீழ் ஆய்வு செய்யப்படும். இந்த ஆண்டு இதுவரை பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட டெங்கு நோயாளிகள் கண்டறியப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. பதுரலிய கலாவண வீதியில் கொடிப்ளிகந்த பகுதியில் கலவானாயிலிருந்து பதுரலிய நோக்கி பயணித்த ரப்பர் ஏற்றிச் சென்ற பவுசர் ஒன்று முப்பது அடி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணியளவில் இடம்பெற்ற இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்தவர் தற்சமயம் கலவானை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்தில் புலத்சிங்கள பிரதேசத்தில் உள்ள பர மரப்பலகை தொழிற்சாலை ஒன்றில் பணிபுரியும் ஊழியர்கள் இருவர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர்கள் புலத்சிங்கள மற்றும் ரம்புக்கன பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. செங்குத்தான இந்த பகுதியில் பவுசர் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியில் சறுக்கியதன் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என கலவானை போலீசார் சந்தேகிக்கின்றனர். குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய நாற்பத்தி ரெண்டு பேரை காத்தான்குடி போலீசார் கைது செய்துள்ளனர். கல்லடி, நாவற்குடா, ஆரையம்பதி, புதிய காத்தான்குடி, புதுக்குடியிருப்பு உள்ளிட்ட பல இடங்களில் காத்தான்குடி போலீசார் நடத்திய திடீர் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளின் போதே குறித்த நாற்பத்தி ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது சட்டவிரோத மதுபான உற்பத்தி செய்த மற்றும் விற்பனை செய்த இருபத்தெட்டு பேரும், கேரளா கஞ்சாவை வைத்திருந்த மற்றும் விற்பனையில் ஈடுபட்ட பதினெட்டு பேரும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதே நேரம் சட்டவிரோதமான முறையில் மணல் ஏற்றி வந்த ஒருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட நபர்களை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நியூசிலாந்தின் தெற்கு தீவில் செவ்வாய்க்கிழமை ஆறு தசம் எட்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலநடுக்கம் நியூசிலாந்து நேரப்படி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் இரண்டு நாற்பத்தி மூன்று மணிக்கு ஏற்பட்டது. இது ஸ்னேர்ஸ் தீவுகளுக்கு வடமேற்கு நூற்றி ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் பன்னிரண்டு கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்தது. அத்துடன் இந்த நிலநடுக்கம் தேசிய அவசர நிலை மேலாண்மை நிறுவனத்தின் சுனாமி அபாயத்தையும் தூண்டியது. நிலநடுக்கத்தினால் பாரிய அசம்பாவிதங்கள் எதுவும் பதிவாகவில்லை. எனினும் கடலோர பகுதி கரைகள் வலுவான மற்றும் அசாதாரண நீரோட்டங்கள் மற்றும் கணிக்க முடியாத அலைகளை எதிர்கொள்ளக்கூடும் என்று நிமா எச்சரித்தது.